அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, டெல்லி கனகாம்பரங்க. அதாவது நார்மல் கனகாம்பரத்தை விட இது வந்து கலர் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு சிவப்பில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம கதம்பம் அந்த மாதிரியும் கட்டலாங்க. இல்லைன்னா இது மாதிரி வந்து கனகாம்பரத்தையும் நிறைய கிடச்சிதுன்னா நம்ம நல்லா வந்து க அதாவது கட்டி தலையில் வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பாருங்கள், ஒரு சின்ன செடியில் எவ்வளோ கனகாம்பரம் கிடச்சிருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, இதை வந்து நம்ம mysore malli அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தாக இது மாதிரி தாங்க மொக்க வச்சு பூவாக மலருங்க. இதை நாங்கள் அந்த காலத்துலலாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருவோங்க. அப்படியே இருக்குங்க ஒரு வாரம் பத்து நாளைக்கு. இதையும் வந்து அந்த காலத்துலலாம் வந்து ஒரு ரெண்டு எடுத்து தலையில் வச்சுட்டு போவோங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதையும் வந்து ஒரு செடி வச்சுட்டோன்னா பக்கத்தில் இருந்து கன்று நிறைய வருதுங்க. இதுலேருந்து கிளைகள் விட்டு நிறைய பக்கத்தில் பக்கத்தில் வருதுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.